முதலிரவில் பெண்ணுக்கு ஏற்பட்ட பரிதாபம். வலது காலை எடுத்து வச்சு உள்ளே வாமா என் மருமகளே என்ற தன் மாமியாரின் பேச்சில் தலை குனிந்தவாறே சரி என்றாள் சுமதி. நிலைவாசல் படியில் மகாலட்சுமியின் அம்சமாக நின்ற சுமதி அங்கு வைத்திருந்த நெற்கதிர்களின் நிறைகுடமாக இருந்த வெண்கல படியை வலது காலால் எட்டி உதைத்துவிட்டு தனது கணவனின் கையை பிடித்தவாறே வாழ்க்கையின் அடுத்த படிக்கு ஏறினாள். முதல் முறையாக தனது புகுந்த வீட்டிற்கு வருவதால் இரு கருவிழிகளை நாலாபுறமும் சுழல விட்டவாறே வந்தவளை மாமியாரின் சொற்படி பூஜை அறைக்கு அழைத்து செல்லப்பட்டாள். காமாட்சி விளக்கை ஏற்றி தனது திருமண வாழ்வு நல்முறையில் தொடங்க வேண்டும் என மனதில் நினைத்தவள் தனதருகே இதுவரை துணையாக இருந்த கணவனை தற்பொழுது காணாமல் தேடினாள். இவளின் பார்வையைக் கண்டு புரிந்து கொண்ட நாத்தனார், அது எங்க அண்ணனுக்கு சாமியெல்லாம் பிடிக்காது, கும்பிடாது என்றவளின் பதில் இவளுக்குள் முளைத்த கேள்வியை மறுகணமே புதைத்தாள். மனதை வெளியில் காட்டாது வரவழைக்கப்பட்ட சிரிப்புடன் சரிங்க அண்ணி என்றாள். பின்பு பால் பழம் கொடுப்பதற்காக இருவரையும் ஒன்றாக கூடத்தில் அமர வைத்தனர். முதலில் தன்னவன் ருசித்தவற்றை உண்பதற்காக சுமதி நாணத்துடன் காத்திருக்க, அவனோ இயல்பாக பாலையும் பழத்தையும் சாப்பிட்டு அவளிடம் கொடுத்தவன் அலுப்பாக உள்ளதென கூறிவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டான். தன்னுள் ஏற்பட்ட மாற்றத்தை முகத்தில் மறைக்காமல் சுமதி வெளிப்படுத்தி விட்டாள். ஆனால் சுற்றியிருந்த புகுந்த வீடு சொந்தமோ எதையும் கருத்தில் கொள்ளாது இவளை அழைத்து கொண்டு வேறொரு அறைக்கு சென்றனர். சுமதி, என்ன வேணுமோ கேளு, இதுவும் உன் வீடுதான், கொஞ்ச நேரத்துல உங்க வீட்டு ஆளுங்க வருவாங்க என்ற சின்ன மாமியார் நாத்தனாரின் கண் அசைவில் மேலும் தொடர்ந்தாள். அப்புறம் அத்தை ஒன்னு சொல்றேன், கல்யாணம் ஆகிட்டுனா எல்லா பெண்களுக்குமே ரெட்ட சோதனை என்ற பேச்சிற்கு சுமதி புரியாமல் பேசுபவளை நோக்க, என்ன அப்படி பாக்குற? புகுந்த இடம் பிறந்த இடம்தான், இனிமே ரொம்ப கவனமா இருக்கணும். வீடுன்னு இருந்தா ஆயிரம் இருக்கும், இங்க நடக்கிறத அங்க சொல்லக்கூடாது, அங்க நடக்கிறத இங்க சொல்லக்கூடாது. நீ படிச்ச புள்ள, பார்த்து நடந்துக்க என சின்ன மாமியார் அறிவுரை முடிந்ததும் நாத்தனார் வாய் திறந்தாள் தன் பங்கிற்கு. என் அண்ணன் கிட்ட பேசுறத பேசு, கண்டத பேசி வாங்கி கட்டிக்காத. என்ன அப்படி பாக்குற? அதுக்கு கோபம் வந்தா சாமியாடிடும். நாங்க எல்லாரும் சொல்லி வச்சிருக்கோம், அவ்வளவுதான்.
சரி ரெஸ்ட் எடு என இருவரும் இவளை தனியாக விட்டு கிளம்ப சுமதிக்கு தலையே சுற்றியது. திருமணம் முன்பு வரை அனைவர் பேச்சிலும் தெரிந்த அன்பு இன்று வினோதமாக விளங்கியது. கடவுளே பிடிக்காதவர் எதற்காக கோவிலில் திருமணத்தை நடத்தினார்? மரியாதையாக அழைத்த நாத்தனார் இன்று ஏதோ போன்று ஏன் பேச வேண்டும்? தன் அண்ணன் அமைதியின் சொரூபம் என கூறிய அதே வாய் இன்று அவன் கோபக்காரன் என ஏன் தெரிவுபடுத்த வேண்டும்? உண்மையில் இது கனவா இல்லை படிப்பின் தலைகனமா என அவளுக்குள் ஆயிரம் கேள்விகள் படையெடுக்கத் தொடங்கியது. பொண்ணு பார்க்கும் படலும் நடக்கும்போது மாப்பிள்ளை பார்த்தது அப்போது ஒரு கண்ஜாடை மட்டுமே. நிச்சயத்துல கூட சரியாக முகம் கொடுத்து பேசவே இல்லை. ஏன் என்று கேட்டதற்கு அதிகம் பேசி பழக்கமில்லை எனவே பதில் வந்தது. அதற்கு பிறகு போனில கூட அதிகமா பேசிக்கொள்ளவே இல்லை. கல்யாண வேலை என அடுத்த சமாளிப்பு. இன்று தாலி கட்டிய பிறகு என்னை நன்றாக பார்த்து சிரிப்பதை கண்டேன். அது கூட ஆறுதல் எனலாம். ஆனால் பொண்டாட்டி என ஆன பிறகு மேடையில கூட பேசவே இல்லை. இங்குள்ள அனைவரின் பேச்சும் திருமணத்திற்கு முன்பு ஒரு மாதிரியும் பின்பு ஒரு மாதிரியும் இருக்கிறது. எனக்கும் சில ஆசைகள் இருக்காதா? திருமணம் என்பது எவ்வளவு பெரிய கனவு ஒரு பெண்ணிற்கு. எனக்கு ஏதோ தவறாவே தோணுது. இது கல்யாணம் போலவே இல்லை, வெறும் கண் துடைப்பு போலதான் இருக்குது என சுமதி இதுவரை நடந்த அனைத்தையுமே ஒரு கோர்வையாக கோத்து சிந்தித்தாள். சற்று நேரத்தில் சுமதியின் பிறந்த வீடு சொந்தம் சீர் பொருட்களோடு வந்தவர்களை விழுந்து விழுந்து தாங்கினர் புகுந்த வீட்டு சொந்தம். சுமதியின் புகுந்த வீடு சொந்தம் என்றால் மாமியார், கணவர், நாத்தனார், நாத்தனாரின் கணவன், அவளின் பிள்ளைகள், சின்ன மாமியார், மாமனார் மற்றும் சில உறவுகள். புது பெண்ணிற்கு உள்ள மனதிற்கு மாறாக குழம்பிய மனநிலையில் இருந்த சுமதி தனது அம்மாவை கண்டதும் கண் கலங்கினார் சுமதி. தாயோ தனக்கு திருமணத்தின் போது ஏற்பட்ட அதே போன்ற பிரிவு வலியை நினைத்து மகள் கண்ணீர் வடிக்கிறாள் என நினைத்து பொதுவாக எல்லா தாய்மார்களும் திருமணமான பெண்ணிற்கு கூறிய அதே அறிவுரையை கூறி இவளை தேற்றினாள். தனது அப்பா உடன் பிறந்தோரின் முகத்தில் தெரிந்த இன்பத்தை கண்டவளுக்கு இவர்களுக்காக எதுவாகியும் ஏற்றுக்கொண்டு வாழதான் வேண்டும் என முடிவெடுத்தாள்.
புகுந்த வீட்டில் முதல் நாள் இரவு கல்யாண பெண்ணோடு பிறந்த வீட்டு சொந்தம் சார்பாக யாருமே தங்க முன் வரவில்லை. இதனால் மனதே இல்லாமல் மாமியாரிடம் தனது மகளை ஒப்படைத்துவிட்டு சுமதியின் தாய் கிளம்பும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாள். பிறந்த வீடு சொந்தக்காரர்கள் சுமதியின் கணவனை காணாமல் தேடியவர்களுக்கு அப்பொழுது வீட்டிற்குள் அமைதியாக நுழைந்தவன் தலையை மட்டும் அசைத்து அனைவரையும் வழி அனுப்பினான். பிறந்தது முதல் தனக்கு துணையாக, ஆதரவாக, பலமாக இருந்தவர்களை பிரியும் வலி உயிரே இறந்து மீள்வது போன்று தங்களோடு என்னையும் அழைத்து செல்லுங்கள், உங்களின் நிழலை விட்டு கூட பிரியாத அறியாத பதரை தனியாக சூரியனுக்கு எதிராக விட்டு செல்வது நியாயமா என மன வேதனையில் சுமதி அழுதே கரைந்தாள். சிறிது நேரத்தில் காட்சிகள் மாறத் தொடங்கியது. அழுபவளை தேற்றி முதலிரவுக்கு தயாராக்கினர் புகுந்த வீட்டு பெண்கள். சில பேர் அறிவுரைகளையும் சில பேர் கிண்டல்களையும் அவளை மேலும் காயப்படுத்தியது. அனைத்தையும் பொறுத்து கொண்டாள். தன் தாயின் ஒற்றை வார்த்தையான என் வளர்ப்பை தப்பு சொல்லாம என் பெயரை காப்பாத்து என்று கூறியது இவளுக்கு நினைவுக்கு வந்தது. என் மருமகளை அதிகமா வம்பிழுக்காம போய் சாப்பிடுங்க என கூறிக்கொண்டே கையில் தட்டோடு நுழைந்த மாமியாரே சுமதிக்கு உணவு ஊட்டினாள். மாமியார் செய்கையில் சுமதிக்கு உள்ளமே உருகியது. இதுவரை இருந்த குழப்பங்களை தூக்கி எறிந்துவிட்டு தன் மனதை அமைதிப்படுத்தினாள். நன்றாக அலங்காரம் செய்தவளை வீட்டு பெரியவர்கள் காலில் நமஸ்காரித்து விட்டு கையில் பால் செம்போடு அறைக்குள் அனுப்பி வைக்கப்பட்டாள் சுமதி. நன்றாக நிமிர்ந்து அறையை பார்வையிட்டாள். குளியல் அறையில் எழுந்த சத்தத்தை வைத்து கணவன் அங்குதான் உள்ளான் என்பதை புரிந்து கொண்டவள் பால் செம்பை அங்குள்ள மேஜையில் வைத்துவிட்டு கட்டிலில் அமர்ந்தாள். கட்டில் மெத்தை விரிப்பு கூட இவளுக்கு பிடித்த நீல வண்ணத்திலேயே இருந்தது. இவற்றை தனக்காக வாங்கிய தன் குடும்பத்தை நினைத்து பெருமை கொண்டாள். நாத்தனார் அறிவுரைப்படி அறையிலிருந்த குத்து விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு புகைத்து கொண்டிருந்த ஊதுபத்தியின் வாசனை பிடிக்காததால் அணைத்தாள். திரைப்படத்தில் பார்த்தவாறே பழங்கள், இனிப்பு வகைகளை பார்த்தவர்களுக்கு தன்னையும் மீறி சிரிப்பு வந்தது.
குளியலறை கதவு திறக்கும் சத்தம் கேட்டு மெதுவாக எழுந்து நின்றாள் சுமதி. உட்காரு என்றவன் இரவு உடைக்கு மாறிவிட்டு தனது தொலைபேசியை கையில் எடுத்தவாறே மெத்தையின் மறு ஓரத்தில் படுத்தான். சுமதி என்ன பேசுவதென்று தெரியாமல் பெண்மை என்ற நாணம் மேலோங்க அமைதியாக நின்றாள். அமைதியாக நின்றவளை நோக்கியவன், இன்றைக்கு இருக்க அசதியில இது ஒண்ணுதான் குறைச்சல், நீ படுத்து தூங்கு, நாளைக்கு பார்க்கலாம் என கூறிவிட இவளுக்கு எதையோ எதிர்பார்த்து அது பறிக்கப்பட்ட உணர்வு. குத்து விளக்கோடு அறையின் விளக்கையும் அணைத்துவிட்டு மெத்தையின் ஓரத்தில் படுத்தவள் எதையும் சிந்திக்காது கண்ணயர்ந்தாள். ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தவளுக்கு கணவனின் தீண்டலில் பதறி எழுந்தாள். பின்பு அவனின் அரவணைப்பில் இவர்களின் இல்லற வாழ்க்கை தொடங்கியது. விடியற்காலையில் நேற்று முகூர்த்தத்திற்கு வைத்த தொலைபேசி அலாரம் சரியாக இன்றும் அதே நான்கு மணி போல் ஒலித்தது. அச்சோ என்று எழுந்த சுமதி அதை அணைத்துவிட்டு படுத்தவளுக்கு அறை கதவு திறந்திருப்பதைக் கண்டு அதிர்ந்து தன் அருகில் இருந்தவனை தேட அவனை காணாமல் அறையின் விளக்கை ஒளிரவிட்டாள். தனது உடையை சரி செய்தவாறு தன் அறையில் கணவனை காணாமல் கதவருகே நின்றபடி அறைக்கு வெளியே தேடினாள். கூடத்தில் அனைவரும் உறக்கத்தில் இருக்க திறந்திருந்த நிலைவாசல் கதவினை கண்டு வெளியே சென்று பார்த்தாள். வீட்டிற்கு வெளியேயும் தன்னவனை காணாமல் திரும்பிய சுமதிக்கு அவனின் தொலைபேசி அழைப்பின் ஒலி மாடி பக்கம் மெலிதாக கேட்டது. ஓ, காத்து வாங்க சார் மாடிக்கு போயாச்சா என சுமதி அவனிடம் பேசுவதற்காக மாடிப்படி ஏறியவள் அடுத்த பத்து நிமிடத்திலே இறங்கினாள். பேய் அறைந்தது போல வந்தவள் ஏதோ மீது தடுக்கி விழ போனவளை தாங்கியது ஒரு கரம். யாரென்று நோக்கிய சுமதியை கைப்பிடித்து தரதரவென்று அறைக்கு இழுத்து சென்ற மாமியார் அவளின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். உன்னை யாரு மேல போக சொன்னா என்ற மிரட்டலில் சுமதி உடைந்தே விட்டாள். இது என்ன துரோகம், இத மறைச்சு கல்யாணம் பண்ணிட்டீங்க, கண்டிப்பா உங்களை சும்மா விட மாட்டேன் என்று சுமதி கூற்றில் சிரித்த அவளின் மாமியார், அவ ஆம்பள, அதான் மாடி வீட்டுக்காரன் பெண்டாட்டிய வச்சிருக்கான், இதுல என்ன துரோகம்? அவன் சம்பாதிக்கிற காசெல்லாம் உனக்கு தான். அப்புறம் என்ன கேடு உனக்கு? மூடிட்டு படுடி. வெளியில சொன்னா உன் குடும்பமே அசிங்கப்பட்டு நிற்கும், பாத்துக்கோ என வார்த்தைகளை காரி துப்பி சென்ற மாமியார் பேச்சில் சுமதி ஒடுங்கி நின்றாள். மறுநாள் விடியலும் விடிந்தது. தீர்க்கமான முடிவொன்றை எடுத்து சுமதி யாரிடமும் கூறாமல் நேரடியாக மருத்துவமனைக்கு சென்றாள். நேற்று நடந்த முதலிரவு விபத்திற்கு சுவடு ஏதும் தன்னுள் ஏற்படக்கூடாது என்ற முடிவோடு தாலியை கழற்றி வைத்துவிட்டு மருத்துவரை நாடினாள். தைரியமான பெண் சுமதி. கீழே விழுந்து விட்டாலும் விழுந்தோம் என்று துவளாமல் எழுந்து நிற்பதே தன்னம்பிக்கை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.